உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் சிங்கப்பூரில் நடந்து வந்த நிலையில் அதில் gukesh வெற்றி பெற்று புதிய சரித்திரம் படைச்சிருக்காரு. கடைசி போட்டி டிராவில் முடியும் என்று பலரும் எதிர்பார்த்த போதிலும் கூட gukesh வெற்றி பெற்றிருக்காரு. இதற்கிடையே gukesh வெற்றி தொடர்பாக ரஷ்யாவின் செஸ் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரே ஃபிலடோவ் சந்தேகத்தை கிளப்பியிருக்காரு. சீன வீரர் வேண்டுமென்றே தோற்றது போல இருக்கிறதாகவும் இது தொடர்பா விசாரணை நடத்தப்பட வேண்டும்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. சிங்கப்பூர்ல உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் நடந்தது. இதில் இந்தியா சார்பாக தமிழக வீரர் d gukesh, சீனாவின் டிங் லிரன் ஆகியோர் களமிறங்கினர். உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் மொத்தம் 14 சுற்றுகளில் போட்டி நடக்கும். அதில் எந்த வீரர் முதலில் 7.5 புள்ளிகளை பெறுகிறார்களோ அவர்களே வெற்றியாளராக அறிவிக்கப்படுவாங்க. முதல் 13 சுற்றுகளில் கடும் போட்டி நிலவியது. gukesh மற்றும் டிங் லிரன் இருவரும் தலா 2 வென்றிருந்த நிலையில் மற்ற போட்டிகள் டிராவில் முடிந்தது. இதனால் இருவரும் தலா 6.5 புள்ளிகளை பெற்றிருந்தனர். கடைசி போட்டி, அதாவது 14வது சுற்று போட்டி நேற்று நடந்த நிலையில் அதில் சீனாவின் டிங் லிரன் வெள்ளை நிற காய்களுடனும் gukesh கருப்பு நிற காய்களோடும் களமிறங்கினார். அதில் கடைசி நிமிடம் வரை கூட போட்டி டிராவில் முடியும் என்றே பலரும் நினைத்தனர். டிராவில் முடிந்தால் டைபிரேக்கர் முறை கடைபிடிக்கப்படும் என்பதால் பலரும் அதை எதிர்நோக்கி காத்திருந்தனர். ஆனால் கடைசி நேரத்தில் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நடந்தது. போட்டியில அழுத்தம் அதிகரித்த நிலையில் ஆட்டத்தின் 55வது நகர்வில் டிங் லிரன் ஒரு மேஜரான தவறு செய்தார். அவரது யானை காயை லிரன் F4இலிருந்து F2வுக்கு நகர்த்தினார். இதுவே அவர் செய்த ஒரே தவறு. இந்த தவறை சரியாக பயன்படுத்தி கொண்ட gukesh வெற்றி பெற்றிருக்கிறார். இதற்கிடையே d gukesh வெற்றி பெற்றது தொடர்பாக ரஷ்யாவின் செஸ் கூட்டமைப்பின் தலைவர் ஆண்ட்ரே ஃபிலடோவ் சந்தேகத்தை கிளப்பியிருக்காரு. அதாவது குகேஷுக்கு எதிராக போட்டியிட்ட சீனாவின் டிங் லிரன் வேண்டுமென்றே தோற்றதாக குற்றம் சாட்டியிருக்காரு. மேலும் போட்டி முடிவுகள் தொடர்பாக சர்வதேச செஸ் கூட்டமைப்பு உரிய விசாரணை நடத்த வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காரு. இது தொடர்பாக ரஷ்ய செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு ஆண்ட்ரே ஃபிலடோவ் பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆட்டத்தின் கடைசி நிமிடங்களில் நடந்த சில விஷயங்கள் வல்லுநர்கள் மற்றும் செஸ் ரசிகர்களிடையே திகைப்பை ஏற்படுத்தியது. அதாவது சீன வீரரின் அந்த செஸ் மூவ் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. சர்வதேச செஸ் கூட்டமைப்பு இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும். டிங் லிரன் அப்போதிருந்த நிலையிலிருந்து தோற்றிருக்கிறார் என்பதை ஏற்கவே முடியாது. ஆட்டத்தில் சீன செஸ் வீரரின் தோல்வி பல கேள்விகளையும் எழுப்புகிறது. அவர் ஏதோ வேண்டுமென்றே தோல்வியடைந்தது போல தெரிகிறதுன்னு சொல்லியிருக்காரு.